ஆண்டவருக்கு உவப்பளிப்பது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருக்கு உவப்பு அளிப்பது அல்லது ஆண்டவருக்கு உகந்தது என்னவென்று சொன்னால், வாழ்க்கையில் வருகிற எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து நல்லவற்றையும் நலமானதையும் கடவுளுக்கு ஏற்புடையதையும் நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும். அது கடவுளுக்கு உகந்தது. பலி செலுத்துவதை விட, மாறுபட்ட வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு பலி செலுத்துவதை விட, மாற்றமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பது ஆண்டவருக்கு உவப்பளிக்கக்கூடியது. இருமாப்பு கொண்ட உள்ளத்தை தவிர்த்து மேற்றுமையான பார்வை அகற்றி பொல்லாதவர்களைப் போல பாவங்கள் செய்யாதபடி ஆண்டவருடைய திருவுளப்படி யார் வாழுகிறார்களோ, போதுமென்ற மனதோடு யார் இருக்கிறார்களோ, அது ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் இயேசுவை போல, அப்போஸ்தலர்களைப் போல, இறைவாக்கியர்கள் போல பிறருக்காக வாழ்கின்ற வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வு பிறர் நலனை சார்ந்த ஒரு வாழ்வாய், சுயநலமற்ற ஒரு வாழ்வாய், பிறர் நன்மையில் ஆர்வமுள்ள வாழ்வாய், பிறருக்கு உதவி செய்வதில் ஆர்வமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், உலகத்தில் எவ்வளவோ இருக்கு, ஆன்மீக ரீதியாக, உடல் ரீதியாக, உலக ரீதியாக எவ்வளவோ இருக்குது. எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து கடவுளுடைய கண்களுக்கு முன்பதாக நலமானதையும் நல்லதையும் அவர் திருவுளத்தையும் திருவுளத்துக்கு ஏற்றதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை. இதுதான் கடவுளுக்கு உவப்பளிக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.